வணக்கம் மக்களே, இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான் கோலி அப்படின்னு கௌதம் கம்பீரும் கோலியை தான் குற்றம் சாட்டியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பெங்களூரு சின்னசாமி மைதானத்துல சமீபத்துல ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல மக்கள் பலியான மறுநாளே virat kohli மற்றும் அனுஷ்கா சர்மா அவங்க ரெண்டு பேரும் லண்டன் போயிருக்காங்க. இந்த சம்பவம் சமூக வலைதளங்கள்ல பெரும் விவாதத்தை கிளப்பி இருக்கு. பெங்களூர்ல உள்ள சின்னசாமி மைதானத்துல R C B கொண்டாட்ட நிகழ்வுல அதிகப்படியான ரசிகர்கள் ஒரே நேரத்துல திரண்டதால தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு. இதனால பல பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க. பொதுவா கிரிக்கெட் அணிகள் வெற்றி பெற்றா அதுக்கு வெற்றி கொண்டாட்டம் சில நாட்களுக்கு அப்புறம் தான் நடக்கும். இந்திய டி டுவெண்டி உலகக்கோப்பை வென்றதுக்கு அப்புறம் அஞ்சு நாள் கழிச்சு கொண்டாட்டம் நடந்துச்சு. சிஎஸ்கே மும்பை அணிகள் வென்றா மூணு நாலு நாட்கள் கழிச்சு வெற்றி கொண்டாட்டம் நடக்கும். ஆனா பெங்களூரு அணி கோப்பையை வென்ற மறுநாளே கொண்டாட்டம் நடந்துச்சு. கிரிக்கெட் வீரர் virat kohli லண்டன்ல வசிக்கிறாரு. அவரு லண்டன் செல்ல திட்டமிட்டு இருந்தாரு. அவரு லண்டன் செல்றதுக்கு வசதியா அவசர அவசரமா இந்த விழா நடத்தப்பட்டதா விமர்சனங்கள் வைக்கப்படுது. முக்கியமா இந்த விழா குறித்து தங்களுக்கே தகவல் தெரிவிக்கப்படல அப்படின்னு I P L நிர்வாகம் கூறியிருக்காங்க. விழாவை அவசர அவசரமா நடத்த சொன்னது யாரு அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மறுநாளே, அதாவது நேற்றே virat kohli மற்றும் அனுஷ்கா சர்மா லண்டனுக்கு புறப்பட்டதை அறிந்த ரசிகர்கள் பல பேரும் சமூக வலைதளங்கள்ல தங்களோட அதிருப்தியை வெளிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் மைதானத்துல ஏற்பட்ட நெரிசலுக்கு காரணமானவங்களை கைது பண்ண வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்து வராங்க. அதுக்கு ஒரு வகையில கோலியும் தானே காரணம், அதனால அவரையும் கைது செய்ய வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அதோட இது மாதிரியான சம்பவங்கள் வருங்காலத்துல நடக்காம தடுக்கிறதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி வராங்க. இது குறித்து ரசிகர்கள் பல பேரும் பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மைதானத்துல போதுமான பாதுகாப்பு ஏற்பாடு இல்லாததே இந்த நெரிசலுக்கு காரணம், சம்பந்தப்பட்டவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்க. இன்னொரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, virat kohli மற்றும் அனுஷ்கா சர்மா உடனடியா பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கணும், அவங்க லண்டன் போறது சரி கிடையாது, இந்த திட்டமிடல்ல அவங்களுக்குமே பொறுப்பு இருக்கு அப்படின்னு அவர்களையும் கைது செய்யணும்னு சொல்றாங்க. சின்னசாமி மைதானத்துல ஏற்பட்ட இந்த நெரிசல் சம்பவம் விளையாட்டு மைதானங்கள்ல பாதுகாப்பு ஏற்பாடு குறித்த விவாதத்தை திரும்பவும் கிளப்பியிருக்கு. இது தொடர்பா பல அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுப்பார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அனுமதிக்கப்பட்ட டிக்கெட் மற்றும் பாஸ் வச்சிருந்தவங்களை விட அணியோட வீரர்களுக்கான ஏராளமான ரசிகர்கள் மைதானத்துல திரண்டாங்க. அரசாங்கத்துக்கு அளிக்கப்பட்ட முதற்கட்ட நடவடிக்கையின்படி மைதான வளாகத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வடிகால் மேல அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக கான்கிரீட் தளம் மேல அதிகப்படியான மக்கள் நின்று இருந்ததால இடிந்து விழுந்திருக்கு. இதனால ஏற்பட்ட பதற்றத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவம் குறித்து அரசு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. R C B cricket அணியின் மீது எஃப் ஐ ஆரும் பதியப்பட்டிருக்கு. இந்த நிலையில இப்ப gautham gambhir என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, வெற்றி முக்கியம் தான், அதுக்கான கொண்டாட்டமும் முக்கியம் தான், அதை விட ஒவ்வொரு உயிருமே முக்கியம். உங்களால கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையும் ரோட் ஷோ நடத்திருக்க கூடாது. இதுக்கெல்லாம் நீங்களும் ஒரு காரணம் தான் கோலி. நீங்க தான் உங்க மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசிருக்கணும். ஃபேன்ஸ் எவ்வளவு பேர் வருவாங்க, இந்த பிளான் சரி வருமா அப்படின்னு நீங்க பேசிருக்கணும். ஏன்னா உங்களுக்காக மட்டும்தான் இவ்வளவு பேரும் வந்திருக்காங்க. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும் virat kohli அப்படின்னு கம்பீர் பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.